கரைஞ்சு போயிடுச்சு ஐயா. பத்தொன்பது வீட்டு அளப்பு அங்கும் பங்காளி பூரா கூப்பிட்டுட்டேன். அடே, நாம ஒரு வாரத்துக்கு சோறாக்க தேவையில்லை, போய் கறியும் சோறா தின்னு போட்டு வெத்தலை வாக்கு கொடுப்பாங்களே வாங்கி மென்னு துப்பிட்டு வந்துடலான்னு சொன்னேன். கேட்டாளா? கேட்க மாட்டேன்ட்டாளே என் பேச்ச. மாமான ஏமான ஊரெல்லாம் கிடா வெட்டுறாங்க, நாம பெருசா வெட்டி மண்டபத்துல வைக்காட்டி போயிட்டு போகுது. ஒரு சின்ன குட்டியா வாங்கி நம்ம தாய் உன்னை மட்டும் கூப்பிட்டுக்கலான்னா நானும் சரின்னு ஒரு சின்ன குட்டி வாங்கி வெட்டினேன். மறுபடியும் மாமானா ஏமான்னு எங்க அக்காளுக்கு ஆட்டுக்கறி சேராது, கோழிக்கறி தான் திம்பானா. சரி நங்கையாளா போச்சே, ஒரு நாளைக்கு ஆகும்னு நானும் சரின்னு கோழிக்கறி எடுத்து கொடுத்தேன். அப்புறம் மாமானா ஏமான்னு என்னோட தங்கச்சிக்கு கோழிக்கறி ஆகாது, அப்புறம் என்னதான் வேணும்னு சுத்தமான நாட்டுக்கோழிதான் வேணும்ட்டா. சரி குழந்தையாரா போச்சுன்னு கோழிக்கு நாட்டுக்கோழி எடுத்தேன். கையில் இருந்த காசு பூரா மூஞ்சி போச்சு. ரெண்டாயிரம் ரூபாய் மீதி வச்சிருந்தேன் ஐயா. அதுக்கு நம்ம பத்திரகாளியம்மன் படை எடுத்துருச்சு, முடிஞ்சு போச்சு அந்த காசு. மாதிரி பெட்ரோல் போடுறதுக்கு கூட காசு இல்லை. ஊருக்குள்ள எவங்கிட்டாச்சும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கினாத்தே இந்த மாச பட்ஜெட்டை ஓட்ட முடியும் போல இருக்குது. நம்மளை நம்பி தருவானா? எவனும் தருமாட்டானே. நாம தான் வாங்கினா கொடுக்கறதே இல்லையே. அதையும் மீறி கொடுத்தாலே உங்களோட பொண்டாட்டி சொல்ல சொல்லு, உங்களோட பொண்டாட்டி வர சொல்லுன்னு சொல்லுவாங்க. அவளை கேட்டா சொல்லுவாளா? ரெண்டு நாளா வீட்டுல சட்டி வாட ரொடக்கு புடக்கு ரொடக்கு புடக்குன்னு போட்டு நொறுக்கலாம். போய் கேட்டா அரிசி இல்ல, பருப்பு இல்ல, என்ன இல்லைன்னு புலம்புவாளே. சரி, ஊருக்குள்ள போய் ஒருத்தன் கால் இளவரதை விட நாலு செவத்துக்கு இல்ல நாம கட்டுன பொண்டாட்டியாலேயே ஒழிப்போம். அருக்கானே, அடே அருக்கு, உள்ள என்ன பண்ற உள்ள சித்தப்பா?
யோ மாமா, என்னையா எங்க பொண்ணு பார்க்க போறியா? ரெடியா நின்னுட்ட, எங்க போற?
அடாடா அடா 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 அருக்கானே, சும்மா சொல்லக்கூடாது உள்ள, சும்மா சேத்துல முளைச்ச செந்தாமரையாட்டு இருக்கிறவோ.
என்ன? ஏன்?
அதுக்கானே அது ஒண்ணும் இல்லை உள்ள நம்ம நடுப்பட்டி பொங்கலுக்கு கெடா வெட்டணும்ல. ஆனா கையில் இருந்த காசெல்லாம் செலவாகி போச்சு இல்ல. நீ கெடா வெட்டணும்னே, அப்புறம் உனக்கு சீலைங்க, அதுக்கு மேட்சுக்கு வளையல்னே, அப்புறம் கீழே கொலுசுன்னு, அப்படியே பக்கத்துல வெட்டினே, எல்லா பணம் காலியாகி போச்சு உள்ள. மாமன் உனக்கு தானே வாங்கி கொடுத்தேன்.
அதுக்கு
இந்த மாசம் ஒரு கந்துக்கார ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கிறானா, நம்ம எதிர்த்து விட்டு ஏகாமரம் சொன்னேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொம்பளை சிரிச்சா அன்றவாயில் இருக்கிற பணத்தை பத்தாயிரத்தி எடுத்து கொடுத்துறானாமா.
என்ன? யோ
அதனால மாம கல்யாண நாளைக்கு ஒரு மஞ்சள் கலர் புடவை, சும்மா ஜிகனா புடவை எடுத்து கொடுத்தா பாத்தீங்களா? அந்த புடவை எடுத்து கட்டிக்கிட்டு வாங்கல. கந்துக்காரனை போய் நீ பணம் கேட்க வேண்டாம், அப்படியே நின்னு ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா போது, அவன் ஜோப்பு இருக்கிறவன நம்ம கைக்கு பத்தாயிரம் வந்துடும். இந்த மாசத்தை ஓட்டி போடலாம்.
யோ ஓட்டப்பல்ல மாமா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இந்த மாதிரி பேசுவேன். ஏயா நீ வாரத்துல ஏழு நேரமே கந்து வட்டி வாங்கி வச்சிருக்க. அவன் அவன் விடியறதுக்குள்ளார வாசல்ல வந்து நின்னுட்டு அருக்காணி அருக்காணிங்கிறானுங்க. என்னமோ அவன் வீட்டு பொண்டாட்டி ஆட்டம். நீ என்ன என்ன போய் சிரிங்கிறானுங்க இதெல்லாம்.
உள்ள சந்தனம் பார்த்து ஆயிரம் நாய் வலிக்குது. அந்த நாய்க்கு கேடா சந்தன கேடா உள்ள நீ அந்த சந்தன நாட்டா பாரு. உள்ள இந்த மாசம் ஒரு பத்தாயிரம் வாங்கி கொடு, அவ்வளவுதான். பணியார் கடையோடு போடுற
யோ நீ வாய மூடியா. இங்க பாரு, டீ கடை வைக்கிறேன்னு சொல்லி கந்துக்கு வட்டி வாங்கினேன். அப்புறம் பஜ்ஜி கடை வைக்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கினேன். அப்புறம் என்ன, சில்லி கடை வைக்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கினேன். சால்னா கடை வைக்கிறேன்னு சொல்லி பணம் வாங்கினேன். இப்படி எல்லா பணமும் வாங்கிட்டு ஏதோ ஒரு கடை வச்சியா நீ? என்ன என்னத்துக்கு வாய் பேசிட்டு இருக்கிற?
நீ அப்படி சொல்லாத.
என்ன
இந்த முறை பத்தாயிரத்தை வாங்கி கொடு. பூந்தரம் நாலு ரோட்ல ஒரு பணியார கடை போடுறேன்.
மாமா, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். இங்க பாரு, நாளைக்கு பரம்பரை லோன் காசு தரேன்னு சொல்லியிருக்கா. அது வாங்கி தருவேன். அது வாங்கிட்டு கடன் பூரா அடைச்சிட்டு நீயும் நானும் வேலைக்கு போய் கஞ்சியை குடிக்கிறோம்.
உள்ள நான் பூந்தல பெருமா கோயில் ஐயட்டு போய் ஜோசியம் பார்த்தேன்.
நீ ஓப்பன்.
என்னடா ஒண்ணுமே கஷ்டமாவே இருக்குதுன்னு. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன?
போன மாசத்து வரைக்குமே எனக்கு ஏறத்தை நடந்துதான், தொட்டதெல்லாம் தொடங்காது, வச்சதெல்லாம் விளங்காது. ஆனா இன்னையிலிருந்து மாமனுக்கு சும்மா சுக்கர திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உள்ள சுக்கர திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏய் இங்க பாரு மாமா, உடைக்கிறது நாலு பல்லு தான் இன்னும் பாக்கி இருக்கு. நான் அதையும் அடிச்சு உடைச்சிருவேன். இங்க பாரு, மில்லுக்கு ஆள் கேக்குறாங்க, போ அங்க போய் ஏதாவது வேலை செய்ய போ.
ஓ, வேலைக்கு போக சொல்றாளே, என்னாச்சு உள்ள? வேலைக்கு போனா உடம்பெல்லாம் வேர்க்கும் புள்ள. உடம்பு வேத்தா மாமனுக்கு அலர்ஜி சேராது புள்ள, உனக்கு தெரியாதா?
ஓ, உனக்கு உடம்பு வேர்க்குமா வேலைக்கு போனா?
ஆமா.
அப்ப இங்க பாரு, வீட்டுக்குள்ள வராத, இப்ப வெளியே படுத்துக்கோ.
அட புள்ள, என்ன நீ புரியாத புள்ளையா இருக்கிற? ஏன் வீட்டுக்குள்ள வரைக்கிறாங்கறியா? அட, ஆனி மாசம் அடிக்கிற காத்துக்கு கட்டளை போட்டு வெளியே வளர்த்துனா சும்மா தூக்கம் எப்படி வரும் தெரியுமா? ஏன் உள்ள வளர்க்கிற?
ஐயய்ய, சீ கரும, என் பேசாத.
இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தனியா படுத்தா தூக்கம் வருமானம் இல்லை.
இங்க பாரு, எனக்கு கோபம் தான் வரும். நீ வேலைக்கு போற, நம்ம கஞ்சியை குடிக்கிறோம், கடனை மீக்கிறோம், புரியுதா? போ போ, இனிமே இதை பேசாத, கொன்னு போடுவேன், போடா. வந்ததே கொன கொனான்னு பேசுறதுக்குன்னு. சீ.